அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு முக்கியமான பாட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் இந்தியாவுல. 79வது சுதந்திர தினமாம். அதாவது எங்க தாத்தா பேர் ராஜாமணி. அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி. இத யோசித்து பார்க்குறேன். அவரு ஸ்கூலுக்கெல்லாம் கொடியேத்த கூப்பிடுவாங்களாம். கவர்மெண்ட்லேருந்து ஒரு இடம் குடுத்தாங்களாம். ஒரு மலை அடிவாரத்துக்கிட்ட. அவர் வந்து ஃப்ரெண்டுகிட்ட குடுத்துட்டாராம். ஏன்னா அது ஃப்ரெண்டுக்கு பக்கத்துல இருந்த ஏரியான்றனால. ரொம்ப நல்ல மனிதர் எங்க தாத்தா. சரியா? ரொம்ப நேர்மையானவர். ஆனா பாருங்க, அவரோட பேத்தி நானு. எனக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் பையன் மருமகனா கிடைச்சா ஓகே. அதான் நல்ல மருமகன், ஒரு இங்கிலீஷ் பையனா இருந்தா ஓகே அப்படின்னு சொல்றேன். எப்படி இருக்கு பாருங்க. எங்க தாத்தா நீங்க நாட்ட விட்டு வெளியேறுங்கன்னு சொல்றார். நாட்ட விட்டு வெளிய போங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்துட்டு எப்படி இருக்கேன்ட்டு. சரி விடுங்க. ஆனா 79 வருஷம் ஆயிருக்குது. யோசித்து பாருங்க. 79 வருஷம் ஆயிருக்கு. ஒரு 80 வயசுன்னு வச்சுக்கோங்க. முழுசா ரவுண்டானா 80 வயசு. ஒரு மனுஷனோட வாழ்நாள் ஏஜ் சரியா? 80 வயசு வாழ்ந்தாலே போதுமானது. ஆமா. அதுக்குள்ள நம்மள எவ்வளோ பேர் மதிக்காம போறாங்கன்னு தெரியாது. 80 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னமும் அந்த கவின் மாதிரி பசங்க கொல்லப்படுறதும், லேடீஸ்க்கு ஒரு சுதந்திரம் இல்லாம இருக்கிறதும், ஒரு லேடி என்ன வேலை செய்யணும், செய்யக்கூடாது, என்ன படிக்கணும், படிக்கக்கூடாது, யார கல்யாணம் பண்ணணும், பண்ணக்கூடாது, இந்த விஷயத்துல எல்லாத்துலயும் தலையீடு இருக்கு. ஒரே தொல்ல. இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணோட பாட்ட தான் படிக்க போறேன். அதாவது அவங்களோட பேர் வந்து பொன்முடியார். சரிங்களா? இதுல கரெக்ட்டா இருக்கான்னு பார்த்தேன். அவங்க பேரு பொன்முடியார். சேர நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ வந்து கேரளா. குட்டநாடுன்னு ஒரு பகுதி இருக்காமா. எனக்கு தெரியல அது குட்டநாடு. அந்த நாட்டுல பொன்முடி நல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க. அதாவது இவங்களோட ஒரிஜினல் பேரு பொன்முடியார் கிடையாது. ஆனா பொன்முடி நல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்கன்றனால பொன்முடியார்னு வச்சிருக்காங்க. இவங்களோட இது வந்து புறநானூற்றுல இருக்குது. 312வது பாட்டு. நல்ல பாட்டு. இது ரொம்ப முக்கியமான பாட்டு. இந்த காலத்துக்கு இல்லை, எந்த காலத்துக்கும் முக்கியமான பாட்டு. வாசிக்கட்டுமா? முதல்ல பாட்டை வாசிக்கிறேன். உங்களுக்கு அப்புறமே சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே. இது வந்து ஒரு தாய் சொல்கிற மாதிரி. அதாவது ஒரு பெண்ணு, அவங்க ஒரு தாய், அவங்க ஒரு அம்மா தான். அவங்க வந்து இந்த பாட்டை பாட்டுன மாதிரி இருக்கு. அதாவது உங்களுக்கு புரியுதா? ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல், நன்னடை நன்னடைனா சரி அப்புறம் பார்த்துக்கலாம். நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இது ஃபுல்லாக வந்து புறநானூற்றுலேருந்து ஒரு வாகை திணை பாட்டு. வாகை திணைனா வெற்றியின் அறிகுறியாக பாடுற பாட்டு. இது வந்து இவங்க வந்து 3 பாட்டு பாடியிருக்காங்க. 299, அப்புறம் 310, 312. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு பாடுறது வந்து 312. இதில் ஒரு விஷயம் கவனிங்க. ஒரு பெண் வந்து ஈன்று புறந்தருதல், ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடன், என்னோட கடமை அது. அதாவது இப்போ ஒரு பிள்ளையை பெற்று அதை பேணி பாதுகாப்பது, அது வந்து நல்ல கேரிங்காக ஒரு பாசமாக பார்த்துக்கிறது, நல்லபடியாக பார்த்துக்கிறது. அடுத்து வந்து சான்றோனாக்குதல் தந்தை கடனே. சான்றோனாக்குதல் அப்படின்னா இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அவையத்து முந்தியிருப்ப செயல். அது வந்து நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம எல்லாரும் தான் மக்கள்னா நானும் சேர்த்து தான். என்னன்னா நல்லா படிக்க வைக்கிறது, சரி நல்லா படிக்க வைக்கிறாங்க, என்னென்னமோ படிக்கிறாங்க, டாக்டர், இன்ஜினியரு, சயின்டிஸ்ட் என்னென்னமோ படிக்கிறாங்க. ஆனால் அந்த படிப்பு மட்டுமே ஒருத்தரை வந்து சான்றோன் ஆக்குமானா ஆக்காது. இப்போ ஒரு ஒரு இன்ஜினியர் ஆகணும் 4 வருஷம் ஆகும், 4 வருஷம் ஆகுமா? ஆனால் சான்றோன் ஆக்கிறதுக்கு வந்து சான்றோன் ஆகுவது என்பது அது கோர்ஸ் கிடையாது. சின்ன வயசுலேருந்து அது வளர்க்கப்பட வேண்டிய ஒரு ஒரு ஒழுக்கம் சார்ந்த விஷயம், சரிங்களா? ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு, அது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கணும், சரியா? ஒரு திடீர்னு வந்து காலேஜ் போன உடனே நீங்கள் எல்லாம் நல்லவங்களா ஆகுங்கன்னு சொன்னால் ஆக மாட்டாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கணும். அதாவது ஒரு படிப்புனாலும் ஒரு மனுஷன் சிந்திக்கிறதும் அதை நல்ல விதமாக நடந்துக்கிறதும் இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அதாவது படிப்புனால ஒருத்தன் நல்லவனாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி நடக்குதான்னு பார்த்தா கிடையாது. எவ்வளோ படித்தவங்க கிரிமினலாக இருக்காங்க. அப்போது ஒரு மனுஷன் சான்றோனாக இருக்கணும்னா அது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் மாதிரி சின்ன வயசுலேருந்தே வளர்க்கணும். ஒரு தப்பே பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க, அந்த தப்புக்கு தண்டனை, அதுலேருந்து அவன் வந்து மன்னிப்பு கேட்குறது, அதை வந்து தன்னை திருத்திக்கிறது, அப்படி அப்படியே டெவலப் ஆகணுமே தவிர அப்படியே புரியுதுங்களா? ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒருத்தர் வந்து சான்றோனாக உருவாக முடியாது. அது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ். அதை ஏன் ஒரு அம்மாவுக்கு கொடுக்கல அந்த வேலையை? அம்மாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது. ஆனால் அம்மா வந்து பாசமாக இருக்காங்க, கேரிங்காக இருக்கிறாங்க, ஓகேவா? ஆனால் வந்து ஒரு அப்பாவை பார்த்தா அவன் என்ன கற்றுக்கிறான் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஒரு அப்பா எப்படி நடந்துக்கிறாரு, அவர் எப்படி பெண்களை நடத்துகிறாரு, அவர் வெளியில் எப்படி நடந்துக்கிறாரு, அவர் வந்து இது இது நம்ம பிள்ளை நீயே பார்த்துக்கோ, நான் வந்து வேலைக்கு மட்டும்தான் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னால் எப்படி சான்றோன் ஆவான்? இது நம்ம பிள்ளை, என்ன எந்நேரமாக நீ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, 24 மணி நேரமும் தூங்குற நேரம் போக 8 மணி நேரம் தூங்க போகிற, மிச்சம் 2 8 மணி நேரமும் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களா? அப்போது வீட்டுக்கு வர்றீங்க, பேசுகிறீங்க, அந்த பிள்ளைங்களோட பாண்டிங் இருக்குது. அப்போ பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லித் தர்றீங்க? எனக்கு தெரிஞ்ச சில அப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ் வாங்கி தர்றது, ஐபேடு வாங்கி கொடுக்குறது, அதில் வந்து கேம்ஸை போட்டு கொடுக்குறது. இப்போ என்ன பேசுகிறோங்கிறது முக்கியமானது.
அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பொருள வாங்கி குடுத்தா ரிசல்ட் வர்ற மாதிரி, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம். அப்ப எப்படி படிக்கிற? அதாவது படிப்புங்கிறது வந்து இப்போ எவ்வளோ பணக்கார வீட்டு பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க அம்மா அப்பா உட்காந்து பேசவே மாட்டாங்க. இப்போ ஒரு ஏழை புள்ள குடிசையில இருப்பாங்க. ஆனா அவங்களாம் நல்லா கேரிங்கா இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்க கேரிங்கா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பணம் இல்லன்னு நம்ம தான் நெனைக்கிறோம். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்குது. அனாவசியமா பணம் இல்ல. நல்லா கவனிக்கணும் வீடியோவ. இப்போ குடிசை வீட்ல இருந்தாலும் 3 நேரம் சாப்பாடு கிடைக்குது, ட்ரெஸ்ஸு கிடைக்குது. அவ்வளோதான். அவன் படிக்கிறான். நிம்மதியான ஒரு குடும்பத்தில அவன் படிக்கிறான். நிறைய மார்க் வாங்குறான். பெரிய ஆளா வரான். 1. 2வது வந்து நீங்க நெறைய காசு வச்சிருக்கீங்க. ஆனா வீட்ல பேச மாட்டேன்றீங்க, பாசமா இருக்க மாட்டேங்கிறீங்க. அந்த பிள்ளைங்க என்ன சொல்ல வந்தாலும் கேட்கறது கிடையாது. இல்ல என்ன பேசினாலும், எனக்கு இது முடியாது அப்படின்னு சொன்னா, நீ எப்படி முடியாதுன்னு சொல்லலாம்? நான் வந்து அதாவது ஒரு நாய் கூட வால ஆட்டுறதா, ஆட்ட வேணாமான்னு அதுதான் முடிவு பண்ணணும். ஒரு சின்ன பிள்ளைகிட்ட வந்து, இல்ல எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்படி நீ பிடிக்கலன்னு சொல்லலாம்? How can I say no? அப்படின்னு தாங்க முடியாம இருந்தா, அது வந்து பெர்சனாலிட்டி டெவலப் ஆகாது. பெர்சனாலிட்டி டவுனா தான் ஆகும். அதனால பிள்ளைங்கள் வந்து அம்மா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அன்னை அதாவது தமிழ் சினிமாவுல சொல்றது. அதாவது என்ன சொல்றது? எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் பொறக்கிறப்போ, அது அன்னை வளர்ப்புல தான் வளருது. ஓகே. இப்போ அம்மாவால தான் ஒரு பிள்ளை நல்லா வளருது அப்படின்னா, அப்ப அப்பாவால வளரல. இப்போ ஒரு அப்பா வந்து தண்டமா? இப்ப எங்க அம்மாவோட கேரிங், பாசத்தினால நான் வளர்ந்துருக்கேன். இப்ப எங்க அப்பா வந்து எனக்கு எந்த எந்த கெடுதலும் பண்ணது கிடையாது. அப்போ எனக்கு எங்க அப்பா நல்லவரு, புரியுதுங்களா? எங்க அம்மா கூட சண்டை போடுவார். நான் ஏன் அத அடிக்கடி சொல்றேன்னா, உங்க பிள்ளைங்க உங்கள கவனிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். ஏன்னா என் பிள்ளைங்க மாரி என்ன மாதிரி உங்க பிள்ளைங்க ஒரு நாளைக்கு பேசுவாங்க. அப்போ பையன் வந்து அப்பாவோட குணத்த அவன் கவனிப்பானா மாட்டானா? ஒரு அதாவது தமிழ் சினிமால சொன்னது அந்த பாயிண்ட்ட விட்டுட்டேன். அப்போ அம்மாவே எல்லாத்தையும் கவனிச்சுக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அப்ப அப்பா தேவையில்ல, அப்படிதானே? அம்மா தான் இங்க பாரு நீ தான் வளர்க்குற, நீ தான் வளர்க்குற, நீ தான் பொறுப்பு இந்த பிள்ளைக்கு. ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணா கூட உடனே கேட்கறது என்னன்னா, என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க? என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க? அப்போ ஒரு அப்பாவா ஒரு கடமையும் உங்களுக்கு கிடையாது. அப்படிதானே? ஒரு கடமையும் கிடையாது. பொண்ணு வந்து சரியில்லைனாலும் என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க? பையன் சரியில்லைனாலும் என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க? சார் நீங்கெல்லாம் வந்து வருஷத்துல 12 மாசமும் மிலிட்ரியில வேலை செய்றீங்க. வீட்டுக்கு வர்றதே கிடையாது. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லா விஷயத்தையும் தலையில போடுறது. அதாவது வேலைக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயத்த தவிர, மிச்சம் எல்லா வேலையும் அந்த பெண்ணுகிட்ட போடுறது. அந்த பெண்ணு தலையில போட்டுறது. நீ எல்லாத்தையும் சமாளி. ஏன்னா நான் வேலைக்கு போறேன். நீ வேலைக்கு போகல. நான் வேலைக்கு போயிட்டு வந்தா வீட்ல ரெஸ்ட் எடுப்பேன். மிச்சம் எல்லாத்தையும் நீ தான் பார்க்கணும். அதுக்கு தான் சொல்றேன், ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற ஒரு கேட்டகரியை ஒழிக்கணுன்றேன். ஹவுஸ் ஒய்ஃபே இருக்கக்கூடாது.
ஹவுஸ் ஒய்ஃபே இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து இப்போது நான் வந்து எவ்வளோ புக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தியாவிலேருந்து. அதெல்லாம் படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ கில்ட்டினஸ்ஸாக இருக்கும். அதை படிக்கலாம்னு நினைக்கிறப்போ, சரி நம்மளே வீட்டில் சும்மா வெட்டியாக உட்காந்துருக்கோம். இந்த புக்கை படிக்கிறப்போ கில்ட்டியாக இருக்கும். ஆனால் வேலைக்கு போயிட்டு நான் வந்து படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஸ்டைலாக உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் டீ வச்சுக்கிட்டு அப்படி குடிச்சிக்கிட்டே புக்கு படிக்கலாம். அதுதான் வந்து வேலைக்கு போகிற பெண்களுடைய சுதந்திரம். ஒரு மிடுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கம்பீரம். இப்போ அப்பாக்கள் வந்து அது அதான் சினிமாவில் சொல்கிறது இப்படி அந்த ஒரு பிள்ளையோட வளர்ப்புங்கிறது அந்த பொறுப்பை வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில தள்ளி தள்ளி விடுறது. நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ. அதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்களே, புறநானூற்று காலத்துலேயே அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா ஒரு அம்மா, ஒரு இளம் பெண் வந்து அப்படியெல்லாம் பேச முடியாது. அந்த அம்மா எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அப்பாவை பார்த்து தான் பையன் கற்றுக்குவான். எந்த அம்மா குடிக்க சொல்கிறாங்க, ஊர் சுத்த சொன்னாங்க, இந்த ஹெல்மெட் போடாமல் சர்க்கஸ் பண்ண சொன்னாங்க, யாரும் சொல்லலை. வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே. அதாவது அந்த பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து வேல் வடித்து கொடுத்தல் வந்து கொல்லருக்கு கடனே. அவன் வந்து போருக்கு போவான் இல்லையா, எப்படி வீட்டுக்கு ஒருத்தர் சண்டை போவாங்க, ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா வீட்டுக்கு ஒருத்தர் கூப்பிடுவாங்க இல்லையா, போவாங்க. அடுத்து நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே. நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே எப்படி? அப்புறம் நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அரசியல் பேசுனேன்னு சொல்லிடுவாங்க. நான் இப்போ வந்து எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அதாவது நன்னடத்தை, அதாவது அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழி, அதாவது மன்னராட்சி. இப்போ மக்கள் எவ்வழி அது போல அரசர். இல்லை அது ரெண்டுமே வந்து நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி. அதுவும் சரியில்லை, இதுவும் சரியில்லை. இல்லை அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்குங்கிற மாதிரி. இப்போ நம்ம ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு, அதாவது டிமாண்டை பொறுத்து வாங்கிக்கிட்டு நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க. அப்புறம் நீ வந்து ஒரு நல்ல ஆட்சியை கேட்குறது நியாயம் கிடையாது. சரியா? நான் இதுக்கு மேலே பேச விரும்பல. நன்னடை நல்கல் வேந்தர் கடன். நல்ல நடத்தையை சொல்லி கொடுப்பது யாரோ எவனுக்கு, யாருக்கு? அந்த பையனுக்கு. பையனுக்கு நன்னடத்தையை சொல்லி கொடுக்கறது ஒரு நல்ல அரசனுடைய கடமை. வீதி வீதிக்கு டாஸ்மாக் திறந்து வச்சுட்டு அது வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு அதோட டார்கெட் அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல மன்னனுக்கு அழகு கிடையாது. சரிங்களா? அப்போ அவங்க வந்து அதே டாஸ்மாக் சரக்கு தான் அவங்க வீட்லேயும் குடிக்கிறாங்களா? இல்லை அதை பற்றி நமக்கு ஒன்றும் நான் அதை பேச விரும்பல. அடுத்து வந்து இல்லை அது வந்து அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு வந்து வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்ம ஊரில் இருக்க 8 கோடி மக்களும் போயிட்டு இப்படி காசை காமிப்பாங்க. யாரும் கூற்றுக்கிட்ட காமிப்பாங்க, நாங்கள் ஏற்கனவே காசு வாங்கியிருக்கோம் இந்த அப்படின்னா 8 கோடி பேருக்குமே தண்டனை கிடைக்கும். இப்போ தண்டனை கிடைக்குதா இல்லையா? தனிப்பட்ட விதமாக யாருக்கும் தண்டனை கிடைக்கல. பட் நீங்கள் ஃபீல் ஸ்கேர் ஆகுறீங்களா இல்லையா? ரோட்டில் போகிறப்ப பயப்படுறீங்க, அங்கே போகிற பயப்படுறீங்க. ஏன்னா காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துறதுனால. இப்போ இங்கெல்லாம் எவ்வளோ ரோடு நல்லா இருக்குது தெரியுமா? ஏன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனாலும் ரோடு தானே பார்க்குறோம். தண்ணி தேங்கி நிற்கிது, அங்கே குழி குழியாக கிடக்குது. இல்லை ஒரு பள்ளத்தில் உள்ள ஒரு யங்ஸ்டர், ஒரே ஒரு பையன் இருக்கிறான் ஒரு வீட்டில், அவன் பள்ளத்தில் விழுந்து செத்து போயிடுறான். அவனுக்கு ஒரு காதலியே இருக்கான்னு வச்சுக்கோ, எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இங்கே நான்லாம் வந்து இந்த பெருமை பேசலை, ஷாப்பிங் சென்டரில் வந்து என் பிள்ளைங்க தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குடிக்கிறப்ப பால் அப்போய் அந்த சொல்லுவேன், இங்கே வந்து ஈரமாக இருக்குது. அது வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வைப்பாங்க, இது வெட்டு ஃப்ளோருன்ட்டு. ஏன்னா வயசானவங்க யாராவது வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கை கால் உடஞ்சி போயிடும். அதாவது வயசான காலத்தில் போன்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அது வந்து சின்ன ஒரு விஷயம்னாலும் அதை கொண்டு வந்து அந்த ஸ்டாண்டை வச்சு அதை க்ளீன் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எவ்வளோ பள்ளம்னாலும் சரி, பள்ளம் தோண்டிச்சு அங்கே போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைங்களை பிடிச்சிக்கிட்டு பாதுகாக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இப்போ நம்ம இத்தனாம் தேதி போகிறோம், இத்தனாம் தேதி திரும்பி வரோம்னு டிக்கெட் புக் பண்ணிட்டு தானே போகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக அடிபட்டுருச்சுன்னா கூட நம்ம யார் வீட்டில் போய் தங்கியிருக்கிறோமோ அவங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். எவ்வளோ தொல்லை புரியுதுங்களா? இந்தியாவுக்கு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு. இங்கேருந்து மலேசியா போய் அங்கே போய் உட்காந்துருந்து ஒரு 8 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருந்து, அங்கேருந்து போய் அங்கேருந்து போய் அங்கேருந்து போகிறதுக்குள்ளே அங்கே போனோடனே நம்மளுக்கு கடுப்பாக பொறாமையாக பேசினா, நம்ம தான் இங்கேருந்து அங்கே இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுறோம், அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுறது. ஒருத்தரும் பொறாமப்படாதீங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காலையில் இட்லி, மத்தியானம் சோறு, நைட்டு தோசை. ஓகே, பொறாமப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? நம்ம வீட்டில் ஸ்கூட்டர் இருக்கிறது ஒன்று, ஆஸ்திரேலியாவில் கார் இருக்கிறது ஒன்று. அதனால் பொறாமப்படாதீங்க, மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அப்போ தான் எல்லோரும் நல்லா இருப்போம். அடுத்து வந்து நான் அப்படியே ஃப்ளோவில் பேசிகிட்டு இருக்கேன், கோச்சிக்காதீங்க. ஒளிர்வாள் அருஞ்சமம் முறுக்கி களிர் எறிந்து பெறுதல் காளைக்கு கடமை. அந்த பையனுக்கு என்னென்னா, அந்த இளைஞன் இருக்கனால அவனுக்கு வந்து களிர்னா என்னென்னா ஆண் யானை, பிடினா பெண் யானை. இந்த யானையை எறிந்து பெறுதல் காளை கடனை. உடனே அந்த பையனுடைய கடமை. சண்டையெல்லாம் வந்துச்சுன்னா போய் சண்டை போடுவாங்க இல்லையா, அவன் வந்து வீரமாக இருக்கிறது அவனுடைய கடமை. சரியா? இதுதான் பாட்டு. அதாவது சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. ஒரு நிமிஷம் சொல்கிறேன். நான் ஒரு சான்றோர் சொன்னனே, திருச்சியில் ஒரு ஃபோட்டோகிராஃபர், இந்த ஃபோட்டோ உங்கள்கிட்ட காமிச்சேன்னா லோகோவில் வச்சுருக்கேன், என்னோடய சேனல் லோகோவில். இங்கே பாருங்கள், இது ஜூம் பண்ணுறான். இந்த ஃபோட்டோ தான் அந்த ஃபோட்டோகிராஃபர் எடுத்த படம். ரொம்ப நல்ல மனுஷன். அதாவது ஒருத்தனுக்கு இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டோவில் ஒருத்தர் பணத்தை விட்டுட்டு போயிடுறாங்க. அவருக்கு பண தேவை இருக்குது, அவர் நினச்சா செலவு பண்ணலாம். ஆனால் அதை செலவு பண்ணாமல் திருப்பி கொண்டு போயிட்டு போலீஸில் கொடுக்குறாருல, அவரும் நான் அந்த வீட்டை நல்லா வளர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். அதான் சான்றோர். ஒரு பெரிய பணக்காரன், ஏற்கனவே பெரிய பணக்காரன், ஆனால் அவனுக்கு வந்து ஒரு இலவசமாக ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கிறான் பார்த்தீங்களா? அப்போ அவனுக்கு வந்து அது வந்து பார்க்கத்தான் பணக்காரன், மனசளவில் ஒரு ஒரு பணத்தை ஏங்கி ஏங்கி பார்க்குற ஒரு பிச்சை எடுக்கிற மனநிலையில் இருக்கிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஒருத்தர் நல்ல மனுஷனாகவும் ஒரு மெச்சூரிட்டியாகவும் இருக்கிறது வந்து அது அவங்க அம்மா அப்பாவோடைய வளர்ப்பு பொறுத்தது.